எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய தனிமையின் வீட்டிற்கு 100 ஜன்னல்கள் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு சிவகாசி தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய தலைவர் எழுத்தாளர் திரு முத்துபாரதி அவர்களை நூல் குறித்து கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஐயா, போனை மட்டும் இந்த வசமா மாத்திக்கலாமாங்க ஐயா? உங்களுக்கு ஏற்ற மாதிரி. நன்றி.
சரியா இருக்கா?
சரியா இருக்குங்க, பேச.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தெரியுதா?
ஐயா தெரியுதுங்க, பேசலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தனிமையின் வீட்டிற்கு 100 ஜன்னல்கள் என்ற ஒரு நூலை பற்றி, நூலில் என்ற ஒரு சிறுகதை தொகுப்பு இது. இதில் உள்ள ஒரு சிறுகதையை பற்றி பேச வாய்ப்பளித்திருக்கிறார்கள் நம்ம அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்தினுடைய நண்பர்கள் முனைவர் வினோத் ஸ்ரீதர். பொதுவா நான் வந்து ஜெயகாந்தனுடைய அவருடைய புத்தகங்களை படிச்ச அப்புறம் தான் நான் வந்து இலக்கியத்துக்கே வந்தேன். எனக்கு பெரிய இலக்கிய பாரம்பரியம்லாம் ஒன்றும் கிடையாது. எடுத்த உடனே ஜெயகாந்தனை படித்தேன். படிச்ச உடனே தவிர்க்க முடியாம எழுத்தாளர். அதுக்கப்புறம் என்னை கவர்ந்த எழுத்தாளர் அப்படின்னு சொன்னா அது எஸ்.ராமகிருஷ்ணன் தான். அந்த இப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளனுடைய ஒரு படைப்பை இணைய வழியாக கதை சொல்லலுக்காக எனக்கு வாய்ப்பு வழங்கியதற்காக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொகுப்புல உள்ள ஒரு 16 கதைகள் வந்து இருக்கு. அந்த சூரியகாந்தி பூவை ஏந்திய சிறுமிகள் அப்படிங்கிற ஒரு சிறுகதையை பற்றி தான் நான் இன்னைக்கு வந்து உங்களோட அந்த கருத்தை பகிர்ந்துக்கிறேன். இந்த சூரியகாந்தி பூவை ஏந்திய சிறுமிகள் அப்படிங்கிற இதுல வந்து ஒரு 4 4 கேரக்டர், ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு 4 4 கேரக்டர்ஸ். அநேகமா எல்லா சிறுகதைகள்லையும் வந்து எஸ்.ரா அவர்கள் வந்து ரொம்ப சுருக்கமான கேரக்டர்ஸ் தான் அந்த கதைகளை வந்து நகர்த்தி கொண்டு போகும். சிறுகதையை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். நாவல் வந்து வேற ஒரு மாதிரியா இருக்கும், நிமித்த மாதிரி நாவல்ல வேற ஒரு தளத்துல இயங்கு. இதுல வந்து என்னுடைய அம்மா கேரக்டர் வந்து பார்வதி, அவங்க அப்பா பேர் வந்து பரஞ்சோதி, மூத்த மகள் வந்து ரம்யா, அந்த கடைசி பொண்ணு பேர் வந்து நிரஞ்சன். இப்படி ஒரு 4 கேரக்டர்ஸ். இந்த அடுப்பு வேலை, இந்த அம்மா வந்து பார்வதி, அவங்க அம்மா வந்து அடுப்பு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ கடுகு பொறிச்சுட்டு இருக்க நேரத்துல, ஒரு எரிச்சலோடு இருக்க நேரத்துல இந்த பெரிய பொண்ணு இந்த ரம்யா வந்து, உலகத்திலேயே இருக்க பூவுல எதுமா பெரிய பூ அப்படின்னு. இந்த அம்மா தாமரை அப்படின்னு சொல்லுவோம். இல்லம்மா சூரியகாந்தி பூன்னு இந்த கிருஷ்ணவேணி சொன்னா அப்படின்னு. இப்ப அதுக்கு என்னடி அப்படின்னு அப்படின்னு கேட்டு, இல்லம்மா, சூரியனோட பின்னாடியே இந்த சூரியகாந்தி பூ சுத்திக்கிட்டே இருக்க, என்ன காரணம் அப்படின்னு இந்த பொண்ணு கேட்கும். அப்போ அந்த அம்மா சொல்லும், அது ஒரு சூரியனோட பொண்டாட்டியா இருக்கும், அதனாலதான் அப்படி சுத்திக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சிடு சிடுத்த குரல்ல இந்த அம்மா வந்து சொல்லும். சொன்னோன்னு, போமா நீ பொய் சொல்ற அப்படின்னு சொல்லும். ஏன்டி இப்படி நீ ஹிம்சை பண்ற, நான் அடுப்புல பார்க்க போட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி முகத்தை திருப்பி. ரம்யாவுக்கு ஒரு 9 வயசு இருக்கும். அந்த வயசுக்கேற்ற ஒரு செழுமை இருக்கா அந்த பொண்ணுக்கு. அந்த வறுமையினுடைய இது அடையாளங்கள் வந்து சுருங்கி போன கை, ஒரு பச்சை கலர் போன பாசி, இப்படியான ஒரு பெண்ணா வந்து அந்த பெண் இருக்கும். அப்போ அம்மா இப்படி பொண்ணை இப்படி பேசிட்டோமே நினைச்ச அந்த அம்மா வந்து ஒரு தேங்காய் சில்லை கொடுத்து சாப்பிடுறீ அப்படின்னு சொல்லும். சொன்னோன்னே, எங்கடி உன் தங்கச்சி அப்படின்னு கேட்கும். அவ விளையாட போயிருக்கா அப்படின்னு வந்து சொல்லு. அப்போ இந்த ரம்யா கேட்கும், அம்மா ஐயா நாளைக்கு ஊர்ல இருந்து வராதுல, ஐயா நானும் நிதர்சனாவும் ஐயாவை வரவேற்கிறதுக்கு வாசல்ல வந்து சூரியகாந்தி பூ வச்சு நிக்க போறோம் அப்படின்னு வந்து அந்த பொண்ணு சொல்லு. இதெல்லாம் இப்ப எதுக்கு, இதெல்லாம் அவங்க ஐயா விரும்ப மாட்டார், அவரே ஒரு சிடுமூஞ்சி மனுஷன், இதெல்லாம் நீ செய்யக்கூடாது, இதெல்லாம் நீ எங்க பார்த்த, நம்ம ஊர்ல இருந்து வர்றவங்கள ஃபாரின்ல இருந்து வர்றவங்கள, இந்த வார்த்தையை சொல்லு, ஃபாரின்ல இருந்து வர்றவங்கள பூச்செண்டு கொடுத்து வரவேற்பாங்கல்ல, அது மாதிரி நாங்களும் வந்து ஐயாவை வந்து வரவேற்க போறோம் அப்படின்னு. அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு வந்து அம்மா சொல்லு. பிளைட் எத்தனை மணிக்குமா வரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. 4 மணிக்கு திருச்சிக்கு வருவாரு, 9 மணிக்கு வீட்டுக்கு வராங்க அப்படின்னு வந்து சொன்னோம். நாளைக்கு ஐயா வரும்போது நான் வந்து பட்டு புடவை, என்னோட பட்டு பாவாடை இருக்கு, அதை கட்டிட்டு நான் போகலான்னு நினைச்சேன். அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் நீ போகக்கூடாது, நாளைக்கு ஒழுங்கா ஸ்கூலுக்கு போ அப்படின்னு சொல்லி அவளை ஸ்கூலுக்கு போக சொல்லி இந்த அம்மா சொல்லு. அப்புறம் பிறகு இல்ல இந்த இவ்வளவு இந்த சின்ன பிள்ளைய வருத்தப்பட வைக்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சு சரி எடுத்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லு. இந்த நேரம் இந்த டைம்ல அந்த சின்ன பொண்ணு இருக்கேன், ஒரு 6 வயதான அந்த சின்ன பொண்ணு நிரஞ்சனா, அந்த பொண்ணு சூரியகாந்தி பூ எங்க இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேங்க அப்படின்னு வந்து சொல்லு. எங்க இருக்கு அப்படின்னு பெரிய பொண்ணு கேட்கும், ரம்யா கேட்கும். அப்போ அந்த ரைஸ் மில்லுக்கு பக்கத்துல அந்த பூ இருக்கு, நான் பார்த்துட்டு வந்தேன், கிட்ட போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். அங்க ஒரே முள்ளா கிடக்கும், அந்த பக்கம் எல்லாம் போகாதங்கடின்னு அம்மா வந்து ரொம்ப கண்டிச்சு சொல்லு. உடனே ரம்யாவும் அந்த சின்ன பொண்ணு ரஞ்சனாவும் தோல்ல கை போட்டு பூ போய் இப்பவுமே பறிச்சிடலாமா அப்படின்னு நினைச்சு அங்க போவோம் அப்படின்னா, ஏய் அங்க போகாதீங்கடி, நேரத்துக்கு உட்காந்து எல்லாம் படிக்க போங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து சொல்லும். அப்போ அவங்க அம்மா சொல்றதை கேட்காம இவங்க வேகமா வெளியே ஓடி போயிடுவாங்க. அதையும் கேட்காத ரொம்ப ஓடி போயிடுவாங்க. ஓடி போனோன்னா அந்த ரைஸ் மில்லோட செவர் பக்கத்துக்கு போய் அந்த பூவை பாக்குறதுக்காக போவாங்க. அந்த இடத்துல எஸ்.ரா வந்து ஒரு வர்ணனையை வச்சிருப்பார். எப்படின்னா, அந்த ஒரு ஒரு காம்பவுண்ட் சுவருக்கு பின்னாடி வந்து பழைய பேப்பரு, ஓலை கொட்டான், உடைந்த பாட்டில்கள், இப்படியான பொருட்கள்லாம் அங்க கிடக்கும். இப்போ திலா கிணறு, அது பக்கத்துலேயே ஒரு திலா கிணறு அப்படிங்கிற ஒரு சொல்றாரு. திலா கிணறு என்ன அப்படின்னா, இந்த கரிசல் பூமியில இருக்கும், பார்த்துருக்கு. அது இன்னைக்கு வழக்கொழிஞ்சு போன ஒரு சொல்லு. அப்படியான ஒரு பாழடைஞ்ச கிணறுன்னு நீங்க வச்சு அந்த கிணறு பக்கத்துல அது பக்கத்து கிணத்து மேட்டுல அந்த பூ இருக்கும். இப்போ இந்த சின்ன பொண்ணு பூவெல்லாம் எண்ணி பார்க்கும். ஒரு ஒரு 9 பூ இருக்கு அப்படின்னு ரம்யாட்ட சொல்லும். அப்படின்னு நமக்கு 2 பூ வேணும் அப்படின்னு, எனக்கு அந்த பெரிய பூவை நான் பறிச்சுக்கிறோம்னா, சரி சரி நீ வச்சுக்கோ அப்படின்னா, நம்ம அதை பறிக்க முடியாத போல் இருக்கு, காய இருக்கிற கத்தி எடுத்துட்டு வந்து அதுதான் இதை நம்ம வெட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு நான் கூட பெரிய பொண்ணு சொல்லு, நாளைக்கு நான் பட்டுப்பாவாடை கட்டிக்கிறேன், கட்டிட்டு அப்பாவை நம்ம வரவேற்கணும் அப்படின்னு சொல்லு. எனக்கு தான் பட்டுப்பாவாடே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒன்றும் கவலைப்படாத, நாம வந்து அப்பாட்ட சொல்லி நம்ம வந்து பட்டுப்பாவாடை எடுத்துடலாம், சிவப்பு கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த சின்ன பொண்ணு கேட்போம். ரெண்டு சிறுமிகளும் சூரியகாந்தியை விரிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கும். அது விரிந்த மஞ்சள் முகத்துடன் காற்றுல அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த நேரத்துல சூரியனை பத்தி சொல்வாரு, சூரியன் மேற்கு வானில் மறைந்தவுடன் அந்த பூக்கள் தலை கவிழ்ந்து கொண்டன அப்படிங்கிற வார்த்தையை. இரவு எப்போது கடந்து போகும், ஐயா எப்போது வந்து சேர்வார் யோசனைப்படியே அந்த சிறுமிகள் வீடு வந்து சேர்ந்தார்கள் அப்படின்னு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பதிவை போட்டார். ஐயா ஊருக்கு வர்ற நாட்கள்ல தான் உங்களுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. கறி எடுத்து சாப்பாடு போட்டு தருவாங்க, புரோட்டா வாங்கி தருவாங்க, குலசாமி கும்பிட போவாங்க. இப்படியான நல்ல நிகழ்வுகள்லாம் ஐயா வந்துருவாங்க. ஐயா வெளிநாட்டுக்கு கிளம்பி போயிட்டா வீடே வந்து வெறிச்சோடி போயிடும். அப்புறம் நார்மலா கிடைக்க வேண்டிய சாப்பாடோ உணவுப் பொருட்களோ வந்து பிள்ளைங்களுக்கு எதுவுமே இல்லை. அம்மா வந்து சேமியா ஃபேக்டரிக்கு வேலைக்கு போய் இந்த குறைஞ்ச பணத்துல அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது அங்கிருந்து சில தீமண்டங்கள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து முடிந்த அளவு அவங்கள வந்து சந்தோஷமா வச்சிருக்கோம். அவங்க வீட்டுலன்னு சொல்லிக்க அரசாங்கம் வச்சிருக்கிற அந்த இலவச டிவியை தவிர எதுவுமே இருக்காது. அடுத்த முறை வீட்டுக்கு வரும்போது நல்ல ஒரு டிவி வாங்கி தரேன், பெரிய டிவியா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அப்பா ஊருக்கு போயிரு. இப்படியே நிரஞ்சனாவும் ரம்யாவும் பேசியபடி அவங்க பாயில படுத்து தூங்கிடுவாங்க. அவங்க வீட்டுல ஒரு மரக்கட்டில் இருக்கும், அது அவங்க அப்பா வந்தா மட்டும்தான் படுப்பார். மற்ற நேரங்கள்ல துணிகளை போட்டு வச்சு அப்படியே வச்சிருப்பாங்க. அவங்க அம்மா சோரோரமா திரும்பி பாயை விரித்து படுத்திருந்தாள் அப்படிங்கிற ஒரு லைனை வந்து அந்த சிறுமிகள் இருவரும் நேரம் ஐயா பிளைட்ல வந்துகிட்டு இருப்பாரு அவங்க அப்படின்னு சொல்லி கதை கதன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. எரிச்சல் விட்டாதீங்க, பேசாம படுங்க அப்படின்னு வந்து சொல்லி அவங்க அம்மா வந்து சொல்லிடுவாங்க. இந்த நேரத்துல கதையை அப்படியே நகர்த்தி அவங்க அப்பா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அடுத்த காலத்துக்கு இந்த கதையை வந்து நகர்த்துவார். விமானம் மேல பறந்துட்டு இருக்கும்போது அந்த விமான பணிப்பெண்கள் வந்து ஒரு ஓட்காவை கொடுப்பாங்க. அந்த மது விமானத்தை கொடுப்பாங்க, அதை கொடுப்பாங்க. அப்போ அதை வாங்கி கொஞ்சமா குடிச்சிட்டு அந்த மருந்து தூங்கி ரொம்ப வருஷம் ஆகி போச்சு, வீட்டை விட்டு வந்து 4 வருஷத்துக்கு மேல ஆச்சு, இப்பதான் நம்ம தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவார். கடைசியா ஊருக்கு வந்த போது சின்ன பிள்ளையும் பெரிய பிள்ளையும் வந்து 2 பேரும் பார்த்தே 4 வருஷங்கள் ஆயிருச்சு. வருஷத்துக்கு வந்து 2 வருஷத்துக்கு 30 நாள் லீவ் கொடுப்பாங்க, 4 வருஷத்துக்கு 60 நாள் லீவ் இருக்கும். இவர் வந்து அந்த 2 வருஷத்துக்கு ஒருக்க போய் நம்ம போகாம இருந்தா சம்பளம் கொடுத்துருவாங்க. ஆக நம்ம சம்பாதிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு 2 வருஷம் லீவை எடுத்துக்கிறாம இவர் வந்து 4 வருஷம் கழிச்சு லீவ் எடுத்து வரார். லிபியாவில ஒரு எண்ணெய் கிணத்துல வந்து ஒரு வேலை செய்வார். லிபியாவுக்கு போன புதுசுல அடிக்கடி மனைவி வந்து கடிதம் போடுவார், விசாரிப்பாரு. நாள் ஆக ஆக வந்து பிரியம் விட்டு போயிடும். அப்புறம் எதுக்கு போட்டுக்கிட்டு அப்படின்னு சம்பாதிக்கலையே குறியா இருப்பார். இப்படியே பிளைட்ல நினைச்சிட்டு வரும்போது ராப்பகலா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கமே, திடீர்னு வந்து நமக்கு ஒரு நாள் வந்து மாரடைப்பு வந்து நம்ம செத்து போயிட்டோம்னா ஐயோ டக்குன்னு முழிச்சு பார்ப்பாரு. நமக்கெல்லாம் அப்படி நிகழ்ந்துறாரு, பிள்ளைங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க, நம்ம இன்னும் செய்ய வேண்டிய வேலை எவ்வளவோ இருக்குன்னு சொல்லிட்டு பிளைட்ல வருவார். அயல்நாட்டுல வேலை தேடி போறவங்களுக்கு அவங்களுடைய அந்த புலம்பலையும் அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லாம இருக்கிறதையும் எஸ்.ரா வந்து இந்த இடங்களை ரொம்ப உக்கிரமா வந்து பதிவு பண்ணியிருப்பார். அவர் இல்லாத போது வீட்டுல வந்து பிரச்சனைகள் வந்து அடங்கி கிடக்கும். இந்த குடும்ப தலைவன் பரஞ்சோதி வந்த உடனே பிரச்சனைகள் பழையபடி வந்து விஸ்வரூபம் எடுக்கும். அப்படி ஓட்காவை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு சன்னலுக்கு வெளியே தெரியக்கூடிய இருண்ட வானத்தை பார்த்து தொலைவில் ஒளிரும் விளக்குகளின் அடியில் ஏதோ ஒரு நகரம் உறங்கிக் கொண்டிருப்பதை அவன் பார்த்து கொண்டிருந்தான் என்ற இந்த ஒரு வந்து இப்போ தன் மனைவி வந்து உறங்கிக்கிட்டு இருப்பான். நாளை போகும்போது மனைவியோட நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இப்போ 4 வருஷம் கழிச்சு போறோம், நம்ம மனைவியோட முகம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்ப்போம். நினைச்சு நினைச்சு பார்ப்பாரு அந்த பரஞ்சோதி. அவருக்கு நினைவே வராது. அந்த அம்மாவோட கை நினைவுக்கு வரும், கழுத்து நினைவுக்கு வரும், முகம் மட்டும் நினைவுக்கே வராது. அது எப்படி நினைவுக்கு வராம போறதுன்னு சொல்லி தன்னையே வருத்திக்கிட்டு நினைவுக்கு வரணுமே அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி பார்ப்பாரு, வரவே வராது. உடனே பர்ஸை எடுத்து அதுக்குள்ள இருக்க படத்தை ஒரு தடவை பார்க்கணும்னு நினைப்பாரு. இல்ல இல்ல அதெல்லாம் நினைவுக்கு வரும்னு சொல்லி மீண்டும் முயற்சி பண்ணுவாரு, ஆகாது. வேற பர்ஸை எடுத்து பார்த்துருவாரு. பார்த்துட்டு மனைவியின் முகத்தை பார்த்துட்டு இது ஏதோ ஒரு யோசனையோடு தான், எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு யோசனையோடு தான் இவர் இருக்கு, அப்படி என்னதான் பெரிய யோசனை பண்ணுவாளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வச்சுக்கிறவாரு. இப்ப கதையை வந்து அடுத்த தளத்துக்கு வந்து நகட்டும். இப்ப குழந்தைங்க கதை நகர்ந்தும். 2 சிறுமிகளும் காலையில விடிஞ்சிரும். 2 சிறுமிகளும் ஆளுக்கு ஒரு சூரியகாந்தி கையில வச்சுக்கிட்டு அந்த வாசலுடைய முற்றத்துல நிற்பான். அவங்க ஐயாவை வர. அப்போ அந்த பக்கம் போறவங்க எல்லாம் கேட்டுப்பாங்க. ஒரு கிழவி கேட்கும், என்ன உங்க அப்பா வர ஆரம்பிச்சுட்டான்னா அதை ரொம்ப உற்சாகமா பூவெல்லாம் வச்சுட்டு நிக்கீங்க, அப்ப நான் வரவேற்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஐயா டாக்ஸியில் வருவதா வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வரும்போது இந்த பக்கமா டாக்ஸி வர்றதுக்கு பதிலாக வந்து பக்கத்துல தங்க நாற்காலி சாலை போட்டிருக்காங்க. அந்த இடத்துக்கு போயிட்டோம்னா நல்லா தெரியும், தூரத்துல வரும்போதே டாக்ஸி தெரியும், பூவை பார்த்துருவாரு ஐயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போயிடுவோம்னு சொல்லி சின்ன பொண்ணுகிட்ட இந்த ரம்யா வந்து அப்ப சரின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. காலை சூரியன் வானில் ஒளிந்து கொண்டிருந்த அந்த நேரத்துல போய் அந்த நீல நிற பட்டு பாவாடையும் உடுத்தி இந்த பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு பூவை நெஞ்சு ஒட்டி பிடிச்சிருப்பாங்க. அப்ப பெரிய பொண்ணு சொல்லுவாங்க, நல்லா உயர்த்தி பிடி, அப்பதான் ஐயா தூரத்துல வரும்போது இது வந்து நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழியா போற ஸ்கூல் பையங்களாம் வந்து என்ன என்னன்னு கேட்பான். ஒரு பையன் சைக்கிளை இவங்களை ஒட்டி வந்து பூவை புடுங்க பார்ப்பான். இந்த பெரிய பொண்ணு தள்ளி போயிடும். அப்போ மினி பஸ் அந்த வழியா வரும். அப்ப அந்த மினி பஸ் கண்டக்டர் வந்து இந்த பூ என்ன விலை அப்படின்னு சொல்லி பாட்டு படிப்பான். இந்த பொண்ணு ஒரு பெரிய மனுஷி தோரணையில அந்த பெரிய பொண்ணு அவனை பார்த்து முறைச்சும் அப்படி சொல்லிட்டு போயிடும். அவன் அவன் ஒரு அந்த தூரத்துல ஒரு டாக்ஸி வரும் நேரத்துக்கு வந்த உடனே இவங்களை கடந்து போயிடும். அப்ப கூட ஒரு ஏமாற்றம் ஆயிப்போம். அப்போ இந்த சின்ன பொண்ணு சொல்லுவாங்க, அக்கா எனக்கு தண்ணி தவிக்குது, நான் போய் குடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லு. இல்ல இல்ல அதெல்லாம் குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுவோம் அந்த பொண்ணு. இந்த பெரிய பொண்ணு வந்து சொல்லு. இப்போ வெயில் வந்து கடுமையா அடிச்சுக்கிட்டு இருக்கும். ரெண்டு பேரும் நிற்பாங்க. சூரியகாந்தி பூ கொஞ்சம் கொஞ்சமா வந்து வாட ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். தண்ணி குடிக்கிறதுக்கு போகக்கூடாதுன்னு இந்த பெரிய பொண்ணு சொன்னதுக்கு அப்புறம், அதான் எனக்கு ஒண்ணுக்கு வருது, நான் கண்டிப்பா போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்ன உடனே, சரி போ, ஆனா போயிட்டு சீக்கிரம் வந்துடணும், ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வச்சிருந்த பூவை வாங்கி ரெண்டு கைகளிலும் ரெண்டு பூவையும் வச்சுக்கிட்டு ஐயாவை வரவேற்பதற்காக அந்த 4 வழி அப்போ தங்க நாற்காலி சாலைன்னு சொல்றோம், அதுல வந்து அந்த பொண்ணு நின்றுகிட்டு இருக்கும். இப்போ நிதர்சனா வர்றான்னு சொல்லி சின்ன பொண்ணு வர்றான்னு சொல்றத திரும்பி இந்த பெரிய பொண்ணு பார்க்கும். அப்போ அந்த பொண்ணு ஒரு தூக்கு சட்டி எடுத்துக்கிட்டு வரும். அது என்னதுடி அப்படின்னு கேட்கும். ஐயாவுக்கு அம்மா சர்பத் போட்டு வச்சிருந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நீயும் கூடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணும் வேணாம் அப்படின்னு ரோட்ல நின்னது போதும், உன்னை வீட்டுக்கு வர சொன்னான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லி விட்டு சொல்லி சொல்லுவா. அப்போ அதெல்லாம் முடியாது, நான் நிற்பேன், அப்பதான் நான் வீட்டுக்கு போறேன், தூக்காளி எடுத்துட்டு திரும்பினேன், அதெல்லாம் கூடாது, இங்க வந்து நில்லடி என சொல்லி சூரியகாந்தி போய் நீட்டி சொல்லுவான். நிதர்சன தூக்குவாளியை வைத்து விட்டு அக்காவோடு நின்று பூவை வாங்கி கொண்டு நின்று கொண்டு. அப்போ தபால்காரர் அந்த வழியா வந்து தபால் கொடுத்துட்டு போவார். அப்போ இந்த பொண்ணுங்களை பார்த்து ஒரு கமெண்ட் சொல்லுவார், வெயில் உங்களுக்கு சுடலையா அப்படின்னு கேட்ப பொண்ணு. இல்ல குளிருது அப்படின்னு சொல்லி இந்த பெரிய பொண்ணு ஒரு எப்படி சொன்னோம் அப்படின்னாக்கா ஒரு பெரிய மனுஷி தோரணையில அது அவருக்கு வந்து ஒரு பதில சொல்லும். ஐயா ஏன் வரல, இந்த ஏமாற்றத்தை அவர்களால் இன்னும் தாங்கிக் கொள்ள முடியாது, அதை காட்டிக் கொள்ளாமல் நெடுஞ்சாலையை வெறித்து பார்த்து கொண்டே இருப்போம். இப்போ வெயிலோடு இந்த பிள்ளைங்க வெயில்ல போய் ஏன் நின்றுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்துடும். வந்த உடனே ஏன்டி இப்படி நின்று அவங்க அப்பா என்னைய கஷ்டப்படுத்துனது போதாதா, நீங்களும் ஏன் என்ன இவ்வளவு சிரமப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லும். நீங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி, அல்லனா நான் உங்களை உதைப்பேன் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா மிரட்டு.
இவங்க வர முடியாதுன்னு சொல்லி இந்த பெரிய பொண்ணு அடம் பிடிக்கும். இல்ல வான்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு இந்த பொண்ணு திமிரிட்டு நாலு வழி சார்கையில ஓடியும். அவன் அம்மா ரொம்ப பதட்டமாயிரும், வண்டியை குறுக்கு முறுக்குமா போயிட்டு இப்போ என்னவோ எதுவும் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்க எப்படியாவது தொலைஞ்சு போங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அவங்க கிளம்பி போயிடும். இப்போ கிளம்பி போறோம். சாயங்காலம் வரைக்கும் அவர் வந்திருக்கவே மாட்டார். இப்போ காலை திரும்பி வந்துருவாங்க. வந்து அந்த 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 பூக்களோட வீட்டுக்கு வந்துருவாங்க. காலை 5 மணிக்கு திருச்சியில வந்து இறங்குவார். 1 மணி நேரம் 4 மணிக்கு வர வேண்டிய ஃபிளைட்டு 5 மணிக்கு. அவரு கூட வேலை பார்க்குற ஒரு நண்பர் வந்து அவருக்கு வீட்டுல கொடுக்க சொல்லி கொஞ்சம் பொருட்களை கொடுத்து விட்டுருப்பார். அதை வாங்குறதுக்காக அவருடைய மச்சனை வந்திருக்கும் ஏர்போர்ட். அவன் வந்து வந்தோடனே, நீ நாளைக்கு வீட்டுக்கு போக போற, 4 வருஷம் கழிச்சிருக்க, வானே கொஞ்சம் சரக்கு சாப்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவான். தட்ட முடியாது அவனை. சரின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு ரூமை போட்டுருவாங்க திருச்சியில. ரூமை போட்டு அங்க போய் சாப்பிட்டு கொஞ்சம் பழைய நினைவுகளை நினைச்சிட்டு இவர் வந்து அங்கேயே தூங்கிடுவார். தூங்கின உடனே இவருக்கு ஒரு கனவு. அந்த கனவை எஸ்ரா சொல்லுவார். அந்த கனவுல 2 மகள்களும் ரெண்டு பேரும் கையில சூரியகாந்தி பூவோட நின்றுகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ சூரியகாந்தி மெல்ல மெல்ல பெருசாகி அதுல இருந்து ரத்தம் கொட்ட துவங்கணும்னு ஐயோன்னு சொல்லி அவனே அலறி எந்திரிச்சோன்ன ஒரு இதுவரைக்கும் அவன் நுகர்ந்தறியாத ஒரு மனம் வந்து அவன் மூக்குல வந்து ஏற ஆரம்பிச்சோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு மணியை பார்ப்பான். காலையில ஒரு 3 மணி ஆயிரும். வாங்கி வச்சிருந்த பிரியாணி பாட்டை கிடக்கும். அந்த அந்த நேரத்துலையும் அந்த பிரியாணியை எடுத்து சாப்பிட்டு இருப்பான். அதே நேரம் அவன் வீட்டுல அவங்க அந்த அம்மாவோட, பார்வதி அம்மாவோட இந்த பிள்ளைங்க 2 பேரும் அந்த சூரியகாந்தி பூவை கையில பிடிச்சிட்டு தூங்கி உறங்கிட்டே இருப்பாங்க. உறக்கத்தினுடைய அந்த ரம்யா பெரிய பொண்ணு பிதற்றுவதை எஸ்ரா இப்படி சொல்லுகிறார். ஐயா ஏமா வரல, அவர் எதுக்கு நம்மளை விட்டுட்டு ஃபாரின் போனாரு, ஐயா வரவே மாட்டாரா? அவள் முணுமுணுத்தவை இரவின் பூச்சிகள் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தன. அவைகளும் வருத்தமடைந்தது போல பின்பு மௌனமாகி என்று சொல்லி எஸ்ரா இந்த கதையை முடி. இந்த கதையை நான் ஏன் இந்த கதையை ஏன் படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வெறும் ஒரு பிரச்சனை இல்லை நண்பர். இது பிரச்சனைக்கு பின்னால் இருக்கக்கூடிய வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், குழந்தைகளுடைய ஏக்கம், மனைவியினுடைய என்ன சொல்றது அலுத்து போன ஒரு வாழ்க்கை, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு உளவியலை பேசும் ஒரு கதை என்பதால் இந்த கதையை வந்து நான் பேசணும்னு நினைச்சேன். எல்லா கதைகளிலுமே வந்து எஸ்ரா வந்து அவருடைய உளவியல் கதைக்கு பின்னால் இருக்கக்கூடிய உளவியலையும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான காரணங்களையும் வந்து உளவியல் தன்மையோடு ஆராய்ந்து கதைகளை சொல்லுவார். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் கரெக்டா பார்ட் பார்ட்டா பிரிச்சு பிரிச்சு சொல்ற. ஒரு பகுதியில அந்த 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 அம்மாவோட எரிச்சலான ஒரு குணம், வாழ்க்கையில் அலுத்து போன தாம்பத்தியத்தில் அலுத்து போன ஒரு, அப்புறம் அந்த குழந்தைகளுடைய ஏக்கம், அப்பா இல்லாத ஏக்கம், அந்த வறுமை, அப்புறம் அவனுடைய ஆசைகள், அவர் வந்து ஏன் வந்து நம்ம இப்படி இருக்கோம், குழந்தைங்களை விட்டுட்டு இதே வேலை இங்க இருந்தா நல்லா இருக்குமே அப்படியான ஒரு அவருடைய ஒரு மனநிலை மாதிரி இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மனநிலையை எஸ்.ரா பேசியதால் இந்த கதையை வாசிக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன் என்று கூறி இந்த நல்லதொரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திற்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.
நன்றிங்க ஐயா. உண்மையிலே நல்ல உணர்வுபூர்வமான அந்த கதை கேட்ட ஒரு அந்த உணர்வு ஏற்பட்டது. நான் எப்பொழுதுமே முத்துபாரதி ஐயா அவர்களுடைய கதைகள் பேசுகின்ற பொழுதெல்லாம் கதாபாத்திரங்களையும் அதனுடைய உணர்வுகளையும் அப்படியே கண்முன்னால் காட்சிப்படுத்துகின்ற வகையில் அவர் பேசுவார். இன்றைக்கும் அதே போலவே அந்த பாத்திரமாகவே உணரச் செய்கின்ற அந்த கதையை அதை உணரச் செய்கின்ற வகையில் ஐயா அவர்கள் எடுத்துரைத்து பேசினார்கள். தந்தையினுடைய திசையை நோக்கிய அந்த குழந்தைகள் தான் சூரியகாந்தி பூக்கள் என்பது போல நாம் அதன் மூலமாக உணரவும் முடிந்தது. சிறப்பாக அந்த கதை குறித்து எடுத்துரைத்து பேசிய முத்துபாரதி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.